ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமாக ஆரம்பிக்க போகிறேன். முதலாவது வேத வசனத்தோடு ஆரம்பிப்போம். இது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வேதத்திலே எழுதியிருக்குது, நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகளை போலவும் பசும்பொன் நிறமாகி அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். அப்போ இது இப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் முதலாவது என்ன தேவனை தேடணும். அதாவது கர்த்தரை தேடுற தேடுதல் நல்லதாக இருக்கணும், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அதுதான் இந்த வசனத்தின்படி நாங்கள் ஆண்டவரை தேடிட்டு இப்போ நான் சமையலுக்கு வந்திருக்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு பிரியாணி ஒன்று செய்ய இருக்கிறேன். அந்த அங்கிள் பென்ஸ் அரிசியில் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் வடிவாக கழுவி வச்சுக்கிறேன் இந்த அரிசி. இதுக்குள்ள கொஞ்சம் உப்பை போட்டு விடுவோம், உரட்டும். எல்லா பொருட்களையும் நான் கடகடண்டு காட்டுறேன் பாருங்க. இங்கே வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இது வச்சிருக்கிறேன். மற்றது ரோஸ்மேரியும் கொஞ்சம் போட்டிருக்கு. இங்காலேயும் இந்த பே லீவ், இந்த ஆனியன், அந்த ஸ்ப்ரிங் ஆனியன், மற்றது தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் வச்சுக்கிறேன். இதுக்குள்ள தக்காளி இருக்குது. இங்கே இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய், சீரக மிளகாய் எல்லாம் அடித்து வச்சுக்கிறேன். இது வந்து நான் ஸ்பெஷலாக திரிச்சேன் நான் கரம் மசாலா. கோழி ஒரு அறநூறு கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து சிவப்பு அந்த சில்லி பவுடரும் மஞ்சளும் வச்சுருக்கிறேன். இங்கே முட்டையும் அவிச்சு வச்சுக்கிறேன். இவ்வளோ தானுங்க. இப்போ சமையலுக்கு போவோம் வாங்க. நாங்கள் இது தாளிக்க போகிறோம். இதுக்குள்ள வந்து இந்த கார்லிக் வந்து பொரிச்சு வச்சேன் நான், அந்த எண்ணெய் அந்த கார்லிக்கின்ற ஃப்ளேவர் இதில் வர்றதுக்காக. இப்போ நாங்கள் இந்த இதை போடுவோம். என்ன, கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் பொரியட்டும். இந்த பேலியும் கொஞ்சம் வச்சுக்கிறேன். புதினா, ரோஸ்மேரி, மற்றது கொத்தமல்லியில். இதோட ஒனியனையும் போடுறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கிறேன். க்ரீன் சில்லியும் போட்டு சீரக மிளகாய் எல்லாம் போட்டு குத்தி வச்சுக்கிறேன். வதங்க நல்லா வதங்கிட்டுது. இந்த மசாலா மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் இதை போட்டு கரம் மசாலா தூள், தக்காளி ஆட் பண்ணுவோம்.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் அது என்னடா அடியில் ஒட்ட பார்க்கும் தூளுகள் எல்லாம். அப்போ அதை தண்ணி பார்த்து தண்ணி விட்டேன்னா இது நாட்டுக்கோழி இதுக்குள்ள போடுவோம், போட்டு வதக்குவோம். இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ ஒரு அரை மணித்தியாலம் நான் அவிய விட போகிறேன். ஏன்னா நாட்டுக்கோழி அவிய நேரம் செல்லும். அதனாலடியாக இதை கிளறிட்டு மூடி அவிய வைப்போம். உப்பு போடுவோம். அதே நேரம் எலும்பிச்சஞ்சாறும் தயிரும் போட போகிறோம். ரைஸ் போட போகிறேன். கொஞ்சம் தண்ணியாக கொதிக்க வைப்போம். சடியாக கொதி வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நாங்கள் மஞ்சள் பவுடர் போடுவோம். இப்போது இதுக்குள்ள நான் தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது, ரைஸை போடுவேன். இதுக்கு நான் கருவா ஒன்றுமே ஒரு இதுவும் போடலை. என்ற அந்த கரம் மசாலா போட்டபடியாக வெயில் காலம் நிறைய போடக்கூடாது. ஆகவே இதுகளை நான் லிமிட்டாக தான் வேணும். அடுத்தது இந்த அரிசிக்கு உப்பு போட்டுனால் அதுவும் போடலை. இதுக்கு அரிசி ஊறி இருக்குதான். அரை மணி நேரம் வேகிட்டுது. இதை எடுத்து இப்படி வைப்போம். இதுக்குள்ள பட்டர் போடுவோம். டேஸ்ட்டு இன்னும் வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு கஸ்கோட்டை முந்திரி வத்தல் போடுறேன். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விடுங்க. எனக்கு கொஞ்சம் விருப்பம் இது. காரமும் செய்கிறதுக்கு ஒரு தனி புறம்பான ஒரு ருசி வரும். நீங்கள் அப்படி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். இதை நாங்கள் ஆஃப் பண்ணி விடுவோம். இந்த அடுப்பை பண்ணி கொண்டிருக்குது, செக் பண்ணி பார்க்குறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஓ வடிக்கிற டைம் வந்துச்சு, அஞ்சு நிமிஷம் ஆச்சு தானே. இப்போது இந்த கிரேவி வந்து முக்கா பதத்திலாம் இருக்கு. இந்த கோழி இதோட சேர்த்து தண்ணுவோம். இப்போது சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் போ விடுவோம். மூடி பத்து நிமிஷம் ஆச்சு. எப்படின்னு பார்ப்போம். ஆல் ரைட், இப்போ நல்லா இருக்குது. ஒரு கிண்டி பார்த்துட்டு பண்ணினா கஸ்கோட்டை முந்திரி வத்தல் முதல் போட்டுட்டேன். அதே போல் கார்லிக் எல்லாம் பறித்து வச்சிருந்தேன்னா ஆனியன் இது எல்லாத்தையும் மேலே போடுவோம். கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாத்தையும் போடுவோம்.
எல்லாம் போட்டாச்சு. நாங்கள் இதை மூடி வச்சுட்டு இந்த சூடேற்றின தோசைக்கல்ல இதுக்கு மேலே வைப்போம். அஞ்சு தொடக்கம் பத்து நிமிஷம் நாங்கள் இதில் வைப்போம். இந்த மேலானம் அவியட்டும்.
Ten minutes later.
இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த சூடு கவனமாக நீங்கள் இறக்கணும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பர் briyani. நாங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். நல்ல குட் ஸ்மெல் வருது. எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கு. என்னுடைய briyani பாருங்க, அங்கிள் பென்ஸில் செய்த uncle Ben's rice இதில் செய்தேன். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, பீட்ரூட் போட்டிருக்கிறேன், இங்கே கூட மிளகாயில மூன்று வகை கலர்ல போட்டிருக்கிறேன், ஆனியன் போட்டிருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்குது. எக் கொண்டு அவிச்சு வச்சுக்கிறேன். மிகவும் இதான தரமான பிரியாணியை செய்திருக்கிறேன். நீங்களும் இதை போல் செய்து சாப்பிடுங்க. கணக்கா செலவு வரையிலையங்க, கொஞ்சம் தான், ஆனால் அழகாக இருக்கும். நல்ல வடிவாக நான் இதை கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்களா. இது போல் நீங்கள் செய்து சாப்பிட்டால் நல்ல அந்த சாப்பாட்டை பார்க்கும்போது உங்களுக்கு மனதுக்கு இன்பமாக இருக்கணும். அதுக்காகத்தான் இப்படி செய்தேன். நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் thank you so much. நீங்கள் தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Stay happy. Bye.